வணக்கம். முகாமைத்துவத்திலே அந்த முகாமைத்துவ செயற்பாடுகளை உயர்ந்த மட்டத்திலே VINAITHIRAN கொண்டதாக செயற்படுத்துவதற்கு தொடர்பாடல் மிக அவசியம். எனவே இந்த தொடர்பாடலின் அவசியத்தை வலியுறுத்தும் முகமாக இந்த காணொளியை சமர்ப்பிக்கின்றோம். அந்த வகையிலே கோரளைப்பற்று வடக்கு வாகரை பிரதேசத்திலே அமைந்த மட் கதிரவெளி விக்னேஸ்வரா கல்லூரியிலே சில வருடங்களுக்கு முன் இடம்பெற்ற உண்மை சம்பவத்தை முன்வைத்து அதை ஒரு விடய ஆய்வாக விளக்குவதன் மூலம் இந்த முகாமைத்துவத்திற்கும் தொடர்பாடலுக்கும் உள்ள தொடர்பையும் அதன் அவசியத்தையும் வலியுறுத்த விரும்புகின்றோம். இன்று நடைமுறையில் உள்ள வலயக்கல்வி அலுவலக நடைமுறைகள் அந்த காலத்தில் இருக்கவில்லை. அந்த காலத்தில் மாவட்டத்துக்கு ஒரு கல்வி திணைக்களம், மாவட்ட கல்வி திணைக்களம் காணப்பட்டது. அந்த மாவட்ட கல்வி திணைக்களத்திற்கு தலைமை அதிகாரியாக மாவட்ட கல்வி பணிப்பாளர் காணப்பட்டார். மாவட்டத்திலே உள்ள ஒவ்வொரு தொகுதியும் ஒரு கோட்டக்கல்வி பிரிவாக பிரிக்கப்பட்டு கோட்டக்கல்வி காரியாலயங்கள் அமைக்கப்பட்டிருந்தன. கோட்டக்கல்வி காரியாலயத்துக்குரிய தலைமை அதிகாரியாக கோட்டைக்கல்வி அதிகாரி காணப்பட்டார். உதவி அரசாங்க அதிபர் பிரிவுகள் தோறும் பிரதேச கல்வி பிரிவாக பிரிக்கப்பட்டு பிரதேச கல்வி பணிப்பாளர்கள் நியமிக்கப்பட்டிருந்தார்கள். இப்படியான ஒரு காலகட்டத்திலே கதிரவெளி விக்னேஸ்வரா கல்லூரிக்கு ஒரு புதிய கட்டிடம் வருகின்றது. அந்த புதிய கட்டிடத்தை நிர்மாணிப்பதற்கு பதிவு செய்யப்பட்ட எந்த ஒரு ஒப்பந்தக்காரர்களும் முன்வரவில்லை. இதனால் ஒதுக்கப்பட்ட நிதி திரும்பிச் செல்லும் ஒரு அபாய நிலை அல்லது ஒரு அவல நிலை ஏற்படுகின்ற ஒரு சூழல் தோற்றப்பாடு காணப்பட்டது. இந்த நேரத்திலே கதிரவெளி விக்னேஸ்வரா கல்லூரியிலே பிரதி அதிபராக இருந்த அந்த பாடசாலையின் பழைய மாணவர், அந்த பிரதேசத்தைச் சேர்ந்தவரின் பொறுப்பிலே அந்த கட்டிடத்தை கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை, ஒரு நிர்பந்தம் அவருக்கு ஏற்படுகின்றது. கோட்டைக்கல்வி அதிகாரிகளால் ஆலோசனை சொல்லப்படுகின்றது. இந்த பாடசாலை மிகவும் கஷ்ட பிரதேச பாடசாலை, எனவே நீங்கள் இந்த பாடசாலையில் படித்தவர், நீங்கள் இந்த பிரதேசத்தைச் சேர்ந்தவர், எனவே நீங்கள் இந்த கட்டிடத்தை நிர்மாணிக்கும் பொறுப்பை ஏற்குமாறு கேட்டிருந்தார்கள். அதன்படி அந்த பிரதி அதிபரும் அதை ஏற்றுக்கொள்கின்றார். அதன் பிரகாரம் அடிக்கல் நாட்டு விழா இடம்பெறுகின்றது. கோட்டைக்கல்வி அதிகாரி ஏனைய அதிகாரிகள் புடைசூழ அங்கே வந்து அடிக்கல் நாட்டு விழா நடைபெறுகின்றது. அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்று ஒரு வாரத்தின் பின் வேலையை ஆரம்பிக்க வேண்டிய நிலை ஏற்பட்ட போது அங்கே மாவட்ட பொறியியலாளர் கதிரவெளிக்கு வருகின்றார். வந்து உங்களுக்கு தெரியும், அந்த கட்டடத்தை நிர்மாணிக்கின்ற போது கூனி அடித்து அந்த அடித்தளத்துக்குரிய ஏற்பாடுகள் எல்லாம் அந்த பொறியியலாளர், தொழில்நுட்ப உத்தியோகத்தர்கள் மத்தியிலே இந்த கொத்தனார் மற்றும் சிற்றூழியர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து அவர்கள் கூறுகின்ற விதத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த அடித்தளத்துக்குரிய வேலைகளை செய்வார்கள். அந்த வேலை ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் அங்கே ஒரு கவலையான விடயம் என்னவென்றால், அதிகாரிகள் அடிக்கல் நாட்டு விழாவின் போது அடிக்கல் வைத்த இடத்திலே கட்டிடத்தை கட்ட முடியாது என்று பொறியியலாளர் சொல்லிவிட்டார். அடிக்கல் நாட்டிய இடம் பொருத்தமற்றது. இந்த பாடசாலையினுடைய காணியின் அமைவிடத்துக்கு இந்த இடத்தில்தான் கட்டிடம் அமைய வேண்டும். எனவே அதிகாரிகள் அடிக்கல் வைத்த இடத்தில் கட்ட முடியாது. நான் தான் பொறியியலாளர், நான் தான் இடத்தை தீர்மானிக்க வேண்டும். என்னுடைய அபிப்பிராயத்தை பெறாமல் அவர்கள் வந்து கல்லை வைத்து விட்டார்கள். எனவே இந்த காணியின் அமைவிடத்துக்கு ஏற்றாற்போல் கிழக்கு பகுதியிலேயே அந்த கட்டிடம் அமைய வேண்டும் என்று சொல்லி உடனடியாக அந்த இடத்திலே கட்டிடத்தை கட்டுமாறு பொறியியலாளர் கூறுகிறார். இந்த காலம் ஒரு கைத்தொலைபேசி பாவனையில் இல்லாத காலம், ஒரு யுத்த காலம். அந்த லேண்ட் ஃபோன் என்று சொல்கிற அந்த நிலையான தொலைபேசி கூட இந்த பிரதேசத்தில் இல்லை, யுத்த காலம். எனவே இந்த பிரதி அதிபர் பொறியியலாளரிடம் சொல்லுகிறார், நீங்கள் இன்று பொறுத்திருங்கள், இந்த விடயத்தை நாங்கள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுடன் பேசி ஒரு முடிவு எடுப்போம் என்று கூறுகிறார். அதற்கு இடம் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை பொறியியலாளர். இந்த நேரத்திலே பாடசாலை அபிவிருத்தி சங்க உறுப்பினர்கள், பாடசாலை அபிவிருத்தி சங்க செயலாளர்கள்லாம் வந்து சொல்கிறார்கள், அதிகாரிகள் கல் வைத்த இடத்தில் நாங்கள் அந்த கட்டடத்தை போடுவதுதான் முறையானது என்று கூறியும் பொறியியலாளர் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதுக்கு நான் தான் பொறுப்பு, நான் தான் அதுக்கு அந்த விடயங்களெல்லாம் நான் பார்த்துக்கொள்கிறேன். உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் இன்று இந்த வேலையை ஆரம்பியுங்கள், அப்படி இல்லை என்றால் இந்த கட்டிடம் இனிமேல் இங்கு வர மாட்டாது, நானும் வர மாட்டேன் என்று பொறியியலாளர் உறுதியாக நின்றார். வேறு வழி இல்லாமல் பொறியியலாளரின் கருத்துக்கு அமைவாக அவர் சொன்ன இடத்திலே அடித்தள வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டு நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இந்த நிகழ்வு நடைபெறுகின்ற போது அதிபர் பாடசாலைக்கு சமூகம் அளிக்கவில்லை. அந்த காலத்தில் இருந்த அதிபர் அவர் பாடசாலைக்கு ஒழுங்காக வரமாட்டார். ஒரு மாதத்தில் ஒரு தடவை இரண்டு தடவை மாத்திரமே பாடசாலைக்கு சமூகமளிப்பார். மற்றைய காலங்களில் அவர் கோட்டக்கல்வி காரியாலயத்திலேயே அங்கே நின்று அப்போதிருந்த கோட்டக்கல்வி அதிகாரியை தன்னுடைய மோட்டார் சைக்கிளிலே ஏற்றி கொண்டு அந்த நகர பகுதியிலே வலம் வந்து கொண்டிருப்பார். அந்த அதிகாரி பாடசாலைகளுக்கு விஜயம் செய்வதற்கு அந்த காலத்தில் வாகன வசதி எதுவும் இல்லை. கோட்டக்கல்வி அதிகாரியிடமும் ஒரு மோட்டார் சைக்கிள் இல்லை. எனவே இந்த அதிபருடைய மோட்டார் சைக்கிளிலேயே அவர் வலம் வருவது வழக்கம். அதனால் கோட்டக்கல்வி அதிகாரியினுடைய தேர்ப்பாகன் என்று சொல்லி இந்த அதிபரை ஏனையோர்கள் கிண்டல் செய்வார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே தான் இந்த நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கிறது. கட்டட வேலைகள் எல்லாம் மிகவும் தீவிரமாக இரவு பகலாக வேலைகள் நடைபெறுகின்றது. மிக விரைவாக குறித்த தினத்திற்குள் கட்டிடத்தை நிறைவு செய்ய வேண்டும் என பொறியியலாளர் கூறிவிட்டார். எனவே இரவு பகலாக வேலைகள் நடைபெறுகின்றது. இந்த செய்தி, இந்த இடத்தை மாற்றிய செய்தி அதிபருக்கு தெரிவிக்கப்படுகின்றது. தெரிவிக்கப்பட்டு அதிபர் ஒரு வாரத்துக்கு பின் அங்கே வருகிறார். வந்து பார்த்துவிட்டு பிரதி அதிபருடன் சண்டையிடுகிறார். தங்களை அவமதித்ததாக கூறுகிறார். அது மாத்திரமல்ல, அவர் உடனடியாக திரும்பி கோட்டக்கல்வி அதிகாரியிடம் சென்று முறையிடுகிறார். இதனால் இங்கு பிரச்சனைக்கு மத்தியிலே பிரதி அதிபர் காணப்படுகிறார். பொறியியலாளர் ஒரு பகுதியிலே நின்று தான் செய்தது சரி என்று வாதிடுகிறார். கல்வி அதிகாரிகள் தாங்கள் கல் வைத்த இடத்திலே கட்டிடம் கட்டப்படவில்லை என்று சொல்லி அவர்கள் அடம் பிடித்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படியான ஒரு சூழ்நிலை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இறுதியாக மாவட்ட கல்வி பணிப்பாளரிடம் இதை முன்வைக்கிறார்கள். கோட்டை கல்வி அதிகாரி மாவட்ட கல்வி பணிப்பாளரிடம் இந்த பிரதி அதிபர் பிழையாக நடந்து விட்டார் என்று சொல்லி அங்கே முறையிடுகிறார்கள். இந்த வேளையிலே மாவட்ட கல்வி பணிப்பாளர் அந்த காலத்தில் மிக சிறப்பாக தொழிற்பட்டு கொண்டிருந்த மாவட்ட கல்வி பணிப்பாளர் அங்கே வருகிறார், பாடசாலைக்கு வருகிறார். பாடசாலைக்கு வந்தவர் உடனடியாக கட்டிடம் கட்டப்பட்டு கொண்டிருக்கிற இடத்துக்கு வருகிறார். இதிலே ஒரு நிகழ்வு நடந்தது என்னவென்றால், பொறியியலாளர் சொன்ன இடத்திலே ஒரு பனிச்சை மரம் காணப்பட்டது. அந்த பனிச்சை மரம் வெட்டி அகற்றப்படுகிறது. இந்த பனிச்சை மரம் வெட்டி அகற்றப்பட்ட இடத்திலேயே இந்த பொறியியலாளர் சொன்ன இடத்திலேயே இந்த பனிச்சை மரம் வெட்டி அகற்றப்படுகிறது. கட்டிடம் அங்கே போடப்படுகிறது. எனவே அதிபரால் அங்கே முன்வைக்கப்படுகிறது, மரமெல்லாம் வெட்டி அகற்றப்பட்டு விட்டது என்ற குற்றச்சாட்டும் சொல்லப்படுகின்றது. இவை எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்ட மாவட்ட கல்வி பணிப்பாளர் நேரடியாக ஒரு கள விஜயத்தை மேற்கொள்கின்றார். அங்கே அவர் வருகிறார். அவர் வேறு யாருமல்ல, அப்போதைய மாவட்ட கல்வி பணிப்பாளர் எஸ்.எஸ். மனோகரன் ஐயா அவர்கள் வருகிறார். அவர் வருகின்ற போது அவருடன் கூட திரு சாம்பசிவம் ஐயா அவர்களும் வருகிறார். இருவருமாக அந்த கட்டடம் நடைபெற்று கொண்டு கட்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. அங்கே வருகிறார்கள். வந்தவுடன் திரு சாம்பசிவம் ஐயா அந்த பிரதி அதிபரை கேட்கிறார், நீர் என்ன பாடம் படிப்பிக்கிறீர்? அப்போது பிரதி அதிபர் சொல்லுகிறார், நான் கணித பாடம் கற்பிக்கிறேன் என்று சொல்லுகிறார். பாடக்குறிப்பை கொண்டு வரும், பாடத்திட்டத்தை கொண்டு வரும் என்று அவர் கூறுகிறார். எஸ்.எஸ். மனோகரன் ஐயா பக்கத்திலே பார்த்து கொண்டிருக்கிறார். பிரதி அதிபர் ஓடிச் சென்று பாடத்திட்டம் பாடக்குறிப்பை கொண்டு வருகிறார். அதை பார்க்கிறார். இன்று என்ன பாடம் கற்பித்தாய் என்று சொல்லி சாம்பசிவம் ஐயா கேட்கிறார். அப்போ அவர் சொல்கிறார், இன்று தரம் 11 மாணவர்களுக்கு இந்த கூம்பக பாடத்தில் பரப்பளவை பற்றி படிப்பித்தேன் என்று சொல்கிறார். உடனே சாம்பசிவம் ஐயா கேட்கிறார், கூம்பகத்தை நீ கற்பனையிலேயா படிப்பித்தாய்? அப்போ உடனே பிரதி அதிபர் சொல்கிறார், இல்லை, நான் கூம்பகம் ஒன்றை தயாரித்து மாணவர்களுக்கு காண்பித்து நான் படிப்பித்தேன். எங்கே அந்த கூம்பகம் என்று கேட்டார். அதையும் ஓடிச் சென்று பிரதி அதிபர் கூம்பகத்தை கொண்டு காட்டுகிறார். பொறுமையாக இதை பார்த்து கொண்டிருந்த எஸ்.எஸ். மனோகரன் ஐயா ஒரு கேள்வி கேட்கிறார். தம்பி, உங்களுக்கு பனிச்ச மரத்தை வெட்டுவதற்கு யார் அனுமதி தந்தது என்று எஸ்.எஸ். மனோகரன் ஐயா கேட்கிறார். கேட்கும் போது அந்த பிரதி அதிபர் சொல்லுகிறார், மரத்தை வெட்ட வேண்டுமாக இருந்தால் உங்களுடைய அனுமதி எனக்கு தேவை. அந்த மரத்திலே இருக்கிற ஒரு பிரான்ச், ஒரு கிளையை வெட்டி அகற்றுவதற்கு எனக்கு யாருடைய அனுமதியும் தேவையில்லை. இந்த பிஓக்கி இருக்குது, இந்த எஸ்டிமேட், அதிலே சைட் கிளியரிங் அதுக்கெல்லாம் அவர்கள் அனுமதி அதில் வழங்கப்பட்டிருக்கிறது. அதன் பிரகாரம் ஒரு கிளையை வெட்டி அகற்றுவதற்கு உங்களுடைய அனுமதி எனக்கு தேவையில்லை என்று சொல்லி அந்த பிரதி அதிபர் கூறுகிறார். கூறியதை கேட்ட எஸ்.எஸ். மனோகரன் ஐயா விறுவிறு என்று நடந்து சென்று தனது பிக்கப் வாகனத்தில் ஏறுகிறார். பக்கத்திலே நின்ற சாம்பசிவம் ஐயா சொன்னார், நீ மாட்டித்தாய், இப்படித்தானா ஒரு அதிகாரிக்கு பதிலளிப்பது, நீ மாட்டித்தாய், நீ மாட்டித்தாய் என்று சொல்லிவிட்டு அவரும் போய் அந்த பிக்கப் வாகனத்தில் ஏறுறார். ஏறுகின்ற போது எஸ்.எஸ். மனோகரன் ஐயா பிரதி அதிபரை, தம்பி இங்கே வாங்க என்று கூப்பிட்டு ஒரு கடிதத்தை கொடுத்து விட்டு அவர் சென்று விட்டார்.
கடிதத்தை பிரித்து பார்த்த பிரதி அதிபர் அச்சமடைகிறார். கடிதத்தை பார்த்தவுடன் வேலை நீக்கம் செய்து விட்டார்களா, ஏற்கனவே வேலை நீக்கம் செய்யப்பட போகிறார் என்றெல்லாம் கதைகள் வந்தது. அந்த கடிதம் தானோ என்று மிகவும் கவலையோட பிரதி அதிபர் அந்த கடிதத்தை விரித்து பார்க்கிறார். பார்த்ததும் அவருக்கு ஆச்சரியம் காத்திருந்தது. எதிர்வரும் காப்போத்த சாதாரண தர பரீட்சைக்கு பரீட்சை மேற்பார்வையாளராக நீங்கள் நியமிக்கப்படுகிறீர்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் அறியத் தருகிறேன் என்ற கடிதம்தான் எஸ்.எஸ். மனோகரன் ஐயாவால் வழங்கப்பட்ட கடிதம். அந்த காலத்தில் இளமையான வயது கொண்ட எந்த ஒரு ஆசிரியருக்கும் பரீட்சை மேற்பார்வையாளர் பதவி வழங்கப்படுவதில்லை. அந்த மாவட்டத்திலேயே இளம் வயது கொண்ட சேவை மூப்பு குறைந்த இந்த ஆசிரியர், இந்த பிரதி அதிபருக்கு பரீட்சை மேற்பார்வையாளர் பதவியை எஸ்.எஸ். மனோகரன் ஐயா வழங்கினார். இந்த செய்தியை கேட்ட கோட்டக்கல்வி அதிகாரி மற்றும் இந்த பாடசாலையின் அதிபர் ஆச்சரியமடைந்தார்கள். அதிபர் சொன்னார், தனக்குரிய கடிதம்தான் இது, தவறுதலாக பேரை மாற்றி எழுதி மாவட்ட கல்வி பணிப்பாளர் கொடுத்து விட்டார் என்று சொல்லி அவர் ஒரு கதையை கதைத்தார். இறுதியாக கோட்டக்கல்வி அதிகாரி மாவட்ட கல்வி பணிப்பாளருடன் தொடர்பு கொண்டு அவருக்கு இந்த நியமனத்தை வழங்க முடியாது என்று கூறிய போது மாவட்ட கல்வி பணிப்பாளர் எஸ்.எஸ். மனோகரன் ஐயா சொன்ன பதில், அவன் அங்கே வேலை செய்கிறான், அவன் அங்கே வேலை செய்கிறான். அவன் சொன்ன விடை எனக்கு மிகவும் மகிழ்ச்சி அளித்தது. மரத்தை வெட்டுவதற்கு உங்களுடைய அனுமதி தேவை, ஆனால் பிராஞ்சை கிளையை வெட்டுவதற்கு எனக்கு யாருடைய அனுமதியும் தேவையில்லை என்று அவன் உறுதியாக சொன்னதும், அங்கே அவன் கற்பித்தல் பணியில் ஈடுபடுவதற்குரிய சான்றுகளை காண்பித்ததும் எனக்கு மகிழ்ச்சி அளிக்கின்றது. எனவே நீங்கள் அவரை பற்றி சொன்ன கதையெல்லாம் பொய், ஆகவே நீங்கள் குழப்ப வேண்டாம், பரீட்சை கடமையை செய்யட்டும் என்று சொல்லி எஸ்.எஸ். மனோகரன் ஐயா கூறினார். இந்த நிலையிலே கட்டிடமெல்லாம் தொடர்ந்து கட்டப்பட்டது. கட்டப்பட்டு கொண்டிருக்கின்ற வேளையிலே ஒரு நாள் பிரதேச கல்வி பணிப்பாளர் அங்கே வருகிறார். வந்து போடப்பட்ட அந்த அடித்தளத்தின் மேல் ஏறி நின்று சொல்லுகிறார், எங்களுடைய அதிகாரிகள், நாங்கள் அதிகாரிகள், நாங்கள் கல் வைத்த இடத்தில் கட்டாத கட்டிடம் உருப்படுமா? இந்த கட்டிடம் உருப்படுமா? நாங்கள் கல் வைத்த இடம் அங்கே இருக்க இதிலே நீங்கள் புதிதாக கல் வைத்து கட்டினால் இந்த கட்டிடம் உருப்படுமா என்று சொல்லி ஒரு சாபம் போட்டதை போன்று அவர் அந்த அடித்தளத்தின் மேலே நின்று கூறுகிறார். அங்கே இருந்த கொத்தனார் அங்கே கொத்தனார், மேசன் என்று சொல்லுவாங்க, அந்த கொத்தனாருக்கு ஆத்திரம் வருகின்றது. அந்த கொத்தனார் தனது கையிலே இருந்த அந்த மட்ட பலகை, அந்த மட்ட கம்பை எடுத்து இந்த அதிகாரியை தாக்குவதற்கு முனைகிறார். உடனே பக்கத்தில் இருந்த இன்னும் ஒரு கொத்தனார் ஓடிச் சென்று அந்த மட்டக்கம்பை பறிக்கிறார். இதை கண்ட பிரதேச கல்வி பணிப்பாளர் தானாக வெளியேறி செல்கிறார். வெளியேறி சென்ற போதிலும் அந்த ஊரிலே இருந்த ஊரைச் சேர்ந்த பாடசாலை அபிவிருத்தி சங்க செயலாளர் ஓடி வந்து சொல்லுகிறார், நீங்கள் ஒரு படித்த அதிகாரி, சாபம் போட வேண்டாம், இதில் நீங்கள் வாழுவதும் இல்லை, நாங்கள் வாழுவதும் இல்லை, ஏழை பிள்ளைகளிலிருந்து கல்வி கற்கின்ற ஒரு கல்விக்கூடம். அந்த கல்விக்கூடம் வந்து ஒரு புனிதமாக, அது ஒரு நேர்த்தியாக கட்டப்பட வேண்டும். நீங்கள் கல் வைத்த இடத்தில் கட்டவில்லை என்பதற்காக நீங்கள் சாபம் போட வேண்டாம். இப்படியான சாபங்களை நீங்கள் செய்ய வேண்டாம். நீங்கள் வயதில் மூத்தவர், படித்தவர், நீங்கள் ஒரு அதிகாரி, இப்படி கதைக்க வேண்டாம். எஸ்.எஸ். மனோகரன் ஐயா இங்கு வந்தவர். அவர் மிகவும் மரியாதையாக, மிகவும் நேர்த்தியாக நடந்து கொண்டு போனதை நீங்கள் பார்க்கவில்லை, உங்களுக்கு அது தெரியாது. எனவே நீங்கள் இப்படியான கதைகளை கதைப்பதாக இருந்தால் நீங்கள் இனி வர வேண்டாம் என்று சொல்லி பாடசாலை அபிவிருத்தி சங்க செயலாளர் திரு நாகராஜா அவர்கள் கண்டிப்பாக மிகவும் காரமாக எடுத்து கூறியிருந்தார். இப்படியான சூழலிலே அந்த கட்டடம் கட்டப்பட்டது. அந்த கட்டடம் முதிரை மரங்களாலும் பாலை மரங்களாலும் கூரைகள் வேயப்பட்டு இன்றும் கூட அந்த கட்டடம் உறுதியாக காட்சி தந்து கொண்டிருக்கின்றது. இது இந்த நிலையிலே இப்படியான இந்த சம்பவத்திலே உண்மையாக என்ன நடைபெற்றது என்பதை நாங்கள் பார்க்கின்ற போது, இவங்களுக்கு இடையிலே பொறியியலாளர் தொழில்நுட்ப பிரிவுக்கும் இந்த கல்வி நிர்வாக பிரிவுக்கும் இடையே ஒழுங்கான ஒரு தொடர்பாடல் ஏற்பட்டிருக்கவில்லை. அதாவது என்ன நடைபெற்றிருக்கிறது என்றால், அடிக்கல் நாட்டு விழாவுக்கு இவர்கள் தயாராகிய போது தொழில்நுட்ப பிரிவுடன் இவர்கள் கலந்துரையாடவில்லை. இவர்கள் கல்லு வைக்க வந்த செய்தி பொறியியலாளருக்கு தெரியாது. ஆனால் இந்த அதிபர் ஒரு காரியம் செய்திருக்கிறார். கோட்டைக்கல்வி காரியாலயத்திலே உள்ள தொலைபேசி ஊடாக பொறியியலாளரை தொடர்பு கொள்ள முயற்சி செய்திருக்கிறார். அன்று பொறியியலாளர் அலுவலகத்தில் இல்லை. அவர் ஒரு உதவியாளரிடம் சொல்லியிருக்கிறார், இந்த தேதியில் அடிக்கல் நாட்ட இருக்கிறோம், எனவே நீங்கள் சமூகம் அளியுங்கள் என்று சொல்லி இவர் இந்த தகவலை பரிமாறியிருக்கிறார். தகவலை பரிமாறியவர் மறுநாள் கூட உரிய பொறியியலாளரிடம் தொடர்பு கொள்ள வேண்டும் அல்லது அவருக்கு ஒரு கடித வாயிலாக கூட தொடர்பை ஏற்படுத்தவில்லை. அந்த தொடர்பாடலை இவர் ஏற்படுத்தியவர் மீண்டும் அதை உறுதி செய்யவில்லை, பின்னூட்டலை ஏற்படுத்தவில்லை. இதுதான் உண்மையாக நடந்த நிகழ்வு.
பொறியியலாளருக்கு அந்த உதவியாளர் சொல்லவில்லை. இவர் ஒரு தடவை அந்த உதவியாளரிடம் சொன்னவர் மறுநாள் அவர் அந்த செய்தி உரியவரை சென்றடைந்ததா என உறுதிப்படுத்தவில்லை. இதுதான் இந்த தொடர்பாடலில் உள்ள குறைபாடாக காணப்படுகின்றது. இது ஒரு முறையற்ற ஒரு தொடர்பாடலாக நடைபெற்று விட்டது. ஆனால் பொறியியலாளர் இங்கு அடிக்கல் நாட்டு நடந்த விடயத்தை இங்கு வந்து அறிந்து கொண்ட போதிலும் இது நடைபெற்று விட்டது, எனவே அவர்கள் கல் வைத்த இடத்திலேயே இந்த கட்டிடத்தை கட்ட வேண்டும் என்ற ஒரு மனப்பக்குவமும் பொறியியலாளருக்கு ஏற்படவில்லை. பொறியியலாளர் தான் பிடித்த இடத்தில் தான் கட்ட வேண்டும் என்று கூறியிருந்தார். ஆனால் இந்த பிரச்சனை பூதாகரமாக வெடித்த நிலையிலே மாகாணத்திலிருந்து மாகாண பொறியியலாளர் கதிரவெளிக்கு வந்தாங்க. கதிரவெளிக்கு வந்து அவர்களும் இதை பார்வையிட்ட போது பொறியியலாளர் எடுத்த முடிவு சரியானது என்று அவர்கள் வெளிப்படையாக கூறினார்கள். அதாவது அந்த பாடசாலை காணியிலே ஒரு செவ்வக வடிவிலே கட்டிடங்கள் போடப்பட வேண்டும், அதனால் ஒரு போடப்படுகின்ற கட்டிடங்களை எல்லைப்படுத்தி போட்டால் அது பொருத்தமாக இருக்கும் என அந்த பொறியியல் தொழில்நுட்ப பிரிவுக்காராக்கள் அதை தீர்மானித்தார்கள். எனவே இது பிற்காலத்திலே பொறியியலாளருக்கும் மாவட்ட கல்வி பணிப்பாளர், கோட்டக்கல்வி அதிகாரிகளிடையிலே அது பெரிய விரிசலை ஏற்படுத்தி சென்றது. ஆனால் இந்த இடைநடுவிலே இந்த பிரதி அதிபர் மிகவும் இரு பக்கமும் அவர் அடி வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. எதுவாக இருந்தாலும் அந்த கதிரவெளி மக்கள், கதிரவெளி கிராமாபிவிருத்தி சங்கம், பாடசாலை அபிவிருத்தி சங்கம் எல்லோரும் ஒன்று சேர்ந்து அந்த பிரதி அதிபரை பலப்படுத்தி தரமான ஒரு கட்டடத்தை கட்டி முடித்து விட்டார்கள். இறுதியிலே என்ன நடந்தது என்று சொன்னால், அந்த பிரதி அதிபர் அந்த பாடசாலையில் இருந்து கோட்டக்கல்வி பணி அதிகாரியால் இடமாற்றம் செய்யப்பட்டார். அந்த புதிதாக கட்டிய அந்த கட்டடத்திலே பிரதி அதிபர் அந்த கணித ஆசிரியர் கடமையாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு அவர் அங்கே கதிரவெளி விக்னேஸ்வரா கல்லூரியிலிருந்து இடமாற்றம் செய்யப்பட்டார். ஆனாலும் அவர் இடமாற்றம் செய்யப்பட்ட போதிலும் அவர் மீண்டும் தனது கல்வி தகமையையும் தொழிற்தகமையையும் அதிகரித்து கொண்டு மீண்டும் அவர் கதிரவெளி விக்னேஸ்வரா கல்லூரியிலே கடமையாற்றி அவருக்கு எந்த பாதிப்புமே வரவில்லை. ஆனால் குறுங்காலத்திலே கல்வி அதிகாரி சந்தோஷமடைந்தார். இந்த பிரதி அதிபரை மாற்றியதில் அவர்கள் சந்தோஷமடைந்தார்கள், அவ்வளவுதான், வேறொன்றுமில்லை. ஆனால் கல்லூரி எழுச்சி பெற்று பண்ணை பாடசாலையாகி பல்கலைக்கழகத்துக்கு மாணவர்கள் இன்று வரை சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த காணொளியினுடைய நோக்கம் அதிகாரிகளை இம்சைப்படுத்துவதாக, அவர்களை அவமதிப்பதற்காக இல்லை. அவர்களால் மேற்கொள்ளப்பட்ட தொடர்பாடல். அந்த தொடர்பாடலை அவர்கள் உண்மையாக ஒழுங்கான முறையிலே அவர்கள் அந்த தொடர்பாடலை ஏற்படுத்தவில்லை. அந்த தொடர்பாடலை ஒழுங்கான முறையிலே ஏற்படுத்தியிருந்திருந்தால் இப்படியான விரிசல்கள் ஏற்பட்டிருக்க முடியாது. ஒரு ஆசிரியரை அல்லது ஒரு பிரதி அதிபரை அல்லது ஒரு அதிபரை பற்றி அதிகாரிகள் மேலதிகாரிக்கு எடுத்து கூறினாலும் இந்த எஸ்.எஸ். மனோகரன் போன்ற அதிகாரிகளால் அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அவர்கள் நேரடியாக கள விஜயத்தை செய்கிறார்கள். இங்கே சாம்பசிவம் ஐயா சில கேள்விகளை கேட்டார். என்ன படிப்பித்தாய்? பாடத்திட்டம் இருக்கா? பாடக்குறிப்பு இருக்கா? கற்பித்தல் உபகரணத்தை கொண்டு வா. எல்லாத்தையும் அந்த பிரதி அதிபர் காண்பிக்கின்ற போது அது பக்கத்திலே நின்று கொண்டிருந்த எஸ்.எஸ். மனோகரன் ஐயா அதை பார்க்கிறார். இதுதான் உண்மையான நிலவரங்கள். இதெல்லாம் அந்த காலத்தில் அவ்வாறு இருந்தது. ஆனால் இந்த காலத்தில் மிக குறைவு. இந்த கோட்டக்கல்வி அதிகாரி, வாழைச்சேனையில் இருந்த கோட்டக்கல்வி அதிகாரியினுடைய அந்த செயற்பாடு, ஒரு பாடசாலையின், ஒரு கஷ்ட பிரதேச பாடசாலையின் அதிபரை பாடசாலைக்கு அனுப்பாமல் தன்னை ஏற்றி இறக்கி திரிவதற்காக பயன்படுத்தினார். இதுதான் இந்த கல்குடா வலயம் இன்றைய நிலையிலே இவ்வாறு தோற்றம் பெறுவதற்கு இப்படிப்பட்ட அதிகாரிகளினுடைய அடித்தளம் அதுதான் தாக்கத்தை செலுத்துகின்றது, வேறு எதுவுமே இல்லை. எனவே நாங்கள் எங்களுடைய முகாமைத்துவ செயற்பாடுகளிலே நாங்கள் தொடர்பாடலை இங்கே பொறியியலாளருக்கு பாடசாலை அதிபரால் செய்து கொண்ட அந்த தொடர்பாடல் நேரடி தொடர்பாடல் அங்கு ஏற்படவில்லை. ஒரு மூன்றாம் நபர் ஊடாக அங்கிருந்த ஒரு சாதாரண ஒரு அலுவலக உதவியாளரிடம் இந்த செய்தியை சொல்லி அது அந்த தொடர்பாடலை ஒரு முறையற்ற தொடர்பாடலாக, ஒரு தடையான தொடர்பாடலாக இருந்த காரணத்தினால் இந்த இவ்வளவு பிரச்சனைகளும் இந்த முகாமைத்துவத்திலே ஏற்படுவதற்கு காரணமாக அமைந்தது. எனவே எந்த ஒரு விடயத்தையும் எங்களுடைய நிறுவனங்களில் நாங்கள் முன்னெடுக்கின்ற போது உரியவர்களுடன் உரிய முறையிலே நாங்கள் தொடர்பாடலை ஏற்படுத்த வேண்டும். ஒன்றில் நேரடியாக தொடர்பாடலை ஏற்படுத்த வேண்டும், அல்லது தொலைபேசியாக இருந்தாலும் உரியவருடன் நாங்கள் உரையாட வேண்டும், அல்லது எழுத்து மூலமான கடித தொடர்புகளை நாங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். அவ்வாறு நாங்கள் செயற்படுகின்ற போதுதான் எங்களுடைய முகாமைத்துவம் வெற்றியடையும் என்று கேட்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.